பிரதமரின் கன்னியாகுமரி வருகையை ஒட்டி விவேகானந்தர் மண்டபத்திற்கு செல்ல பொதுமக்களுக்கு முன்னதாக அனுமதியானது மறுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம், இந்த அனுமதி குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமா வருமையா. மூன்று நாள் சுற்றுப்பயணமாக பாரத பிரதமர் மோடி கன்னியாகுமரிக்கு வந்துள்ளார். கன்னியாகுமரியில் இருந்து ஏற்கனவே அவர் நேற்று வந்து விவேகானந்தர் பாறையில் நேரடியாக சென்று அங்கு இரவில் வந்து ஓய்வெடுத்து இன்று காலையில் வந்து சூரிய நமஸ்காரத்தை மேற்கொண்டு காலை ஏழு பத்து மணி அளவில் தன்னுடைய தியானத்தை துவங்கியுள்ளார். ஆனால் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் வந்து நேற்று நேற்று காலையிலிருந்தே விவேகானந்தர் பாறைக்கு முற்றிலுமாக அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது அவர் ஒரு தியான அறையில் அமர்ந்ததை தொடர்ந்து அந்த பகுதியில் மட்டும் எஸ்பிஜி பாதுகாப்பு என்பது அந்த சுற்றி வளையத்துக்குள் அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் சுற்றுலா பயணிகளுக்காக காலை எட்டு முப்பது மணி முதல் காலை பதினோரு மணி வரை விவேகானந்தர் பாறைக்கு சென்று வரலாம் என அந்த கப்பல் போக்குவரத்து கழகம் என்பது அறிவித்துள்ளது. இந்த பூம்புகார் கப்பல் போ போக்குவரத்து கழகம் வந்து சற்று முன் அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டுள்ளது. காலை எட்டு முப்பது மணி முதல் காலை பதினோரு மணி வரை நேரடியாக அந்த சுற்றுலா பயணிகள் நேரடியாக சென்று விவேகானந்தர் பாறை மற்றும் மண்டபங்கள் மற்றும் பெருவுருவ சிலைக்கு சென்று வரலாம் என கூறப்படுகிறது. ஆனால் அது அவர்கள் செல்லக்கூடியவர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை வந்து விதித்துள்ளது. நிச்சயமாக அந்த பகுதிக்கு செல்லும் போது சுற்றுலா பயணிகள் யாரும் செல்போன் வந்து முற்றிலுமாக அனுமதிக்கப்பட மாட்டாது. அதே போல அவர்கள் எந்தவித ஒரு பையோ பேக் எதுவுமே கொண்டு செல்வதற்கும் அனுமதி என்பது முற்றிலுமாக மறுக்கப்படுகிறது. இவை அனைத்துமே வந்து அங்குள்ள போலீசார், தமிழக போலீஸ் வந்து நீண்ட சோதனைக்கு பிறகுதான் அந்த படகு போக்குவரத்து வந்து அவர்கள் வந்து பயணம் செய்ய முடியும் என தெரிவித்துள்ளார்கள். இந்த மூன்று கட்டுப்பாட்டுகளை வைத்துள்ள த தமிழக அரசு மற்றும் பூம்புகார் போக்குவரத்து கழகம் வைத்துள்ளதை தொடர்ந்து அங்கு வருகிற சுற்றுலா பயணிகள் தற்போது சோதனை செய்யப்பட்டு நேரடியாக அந்த படகு மூலமாக விவேகானந்தர் பாறை மற்றும் மண்டபத்திற்கு செல்வதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அவர்கள் காலை பதினோரு மணி வரை இவர்கள் நேரடியாக சென்று அவர்கள் விட்ட விடக்கூடிய அனைவரும் சுற்றுலா பயணிகள் காலை பதினோரு மணி வரை அந்த பகுதியில் நின்று தங்களுடைய அந்த பாறைகளையோ மற்றும் விவேகானந்தர் சிலைகளோ பார்வையிடலாம். ஆனால் தியான மண்டபத்திற்குள் யாரும் அனுமதிக்கப்பட மாட்டாது என தெரிவித்துதான் அந்த கப்பல் போக்குவரத்து கழகம் என்பது தங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தற்போது உங்களோட சுற்றுலா பயணிகள் அனைவரும் முதல் படகில் செல்வதற்காக தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நேரடியாக இன்னும் சற்று நிமிடத்தில் இங்கிருந்து படகு போக்குவரத்து என்பது துவங்கும்.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.